SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்று கன்று ஈன்ற மாடு மற்றும் ஓர் கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மாடுகளோட டீட்டெயில் முழுவதுமாக கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. முக்கியமாக இரண்டு மாடுகளுமே நல்ல பக்காவான விலையில் விற்பனைக்கு வந்துருங்க. சரி, நம்ம மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு 6 பல் இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. தாயை போலவே அதே கலரில் அம்சமான ஒரு கிடாரி கன்றோடு நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு, 6 பல்லில் ஒரு அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட விற்பனை விலை ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. இந்த தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல வளமான ஒரு அருமையான மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு தரத்தில் இருக்குது. மாட்டோட மடியமைப்பு பாருங்கள். நல்ல காம்புக்கான ஸ்பேஸ்லாம் பார்க்கலாம். நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஆவரேஜான கறவை திறனில் நல்ல ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. சுழி தவறு ஏதேனும் இருக்கான்றதையும் காட்டுறாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தம் கொண்ட ஒரு சாதுவான குணம் கொண்ட அருமையான மாடு. மாடு 6 பல்லில் அருமையான மாடாக இந்த மாடு இருக்குங்க. நல்ல ஒரு குணமான பொறுமையான மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, நம்ம இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. விற்பனை விலையை வந்து வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கருப்பு சட்டை மொட்டை டைப் ஹெச்எஃப் சினை மாடுங்க. மாடு பார்க்க உடைச்சலாக இருந்தாலும் நல்ல கறவை திறன் வரக்கூடிய ஒரு சினை மாடாக தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு உடைச்சல் மாடாக இருந்தாலும் கூட நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்றாங்க.
நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. இதுலேருந்து ஒரு நல்ல கன்று எடுத்தாலும் நல்ல பால் மாடாக நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் மாட்டை இன்னும் நம்ம நல்லாவே மெருகேற்றிக்கலாங்க. நல்ல பாலுக்கு நல்ல மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். நாலு காம்பும் சுத்தமான காம்புகளோடு, பூ காம்புகளோடு, கருங்காம்புகளோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மொட்டை டைப்பில் நல்ல ஹெச்எஃப் மாடு நல்ல ப்ரீடில் பார்க்குறீங்க. ஒரு 14-15 லிட்டர் கறவையில் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஸோ மாட்டுக்கு விசிபிளாக காட்டுறாங்க சுழி ஏதேனும் இருக்கா அப்படின்றத. இந்த மாட்டுக்கு பல்லும் காட்டியிருக்காங்க. அரை அரை கடையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு குணமான, பொறுமையான, வளமான ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடுங்க. சரி, இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா 44,000 44,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே நல்ல கறவை திறனில் அருமையான மாடாக இருக்குது. மொதல் மாடு ஒரு கிடாரி கன்றோடு இன்று ரெடி பாலுக்கு தயாரான ஒரு மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல கறவைக்கான மாடாகவும் நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு சிறந்த மாடாகவுமே இரண்டுமே நல்ல மாடாக இருக்குது. பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். திரும்பவும் மாடு எங்கே இருக்குன்னு நம்ம ஒரு முறை பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. ஜோடி மாடாக எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னும் கூட ஒரு 1000 2000 அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணியே மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.